வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து பாருங்க, பலராலும் உன்னித்து கவனிக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் இருக்குது. ஏன்னா ஒருத்தவங்களோட வாழ்வாதாரத்தை அப்படியே புரட்டி போடக்கூடிய பயிற்சி ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னா. சரி, அப்படிப்பட்ட ராகு கேது ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. கும்பராசி அன்பர்கள், பொதுவாக கும்பத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னாலே சனி தான் வந்து பாருங்க, சனி ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி. கும்பம், மகரம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சனியினோட ஆதிக்கம் அப்படின்னு சொல்லலாம். ஆக கும்பராசி அன்பர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேலை கொடுக்குறோம் அப்படின்னா ரொம்ப கடின உழைப்புனால ராத்திரி பகலாக ஹோம்ஒர்க் செஞ்சு அந்த வேலையை பர்ஃபெக்டாக முடிப்பாங்க. என்ன கும்பராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்போ பாரு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது மனசில் ஒரு குழப்பம், ஒரு ஸ்லக்கிஷ்னஸ் அப்படின்றது இருக்கும். அப்படின்னா என்னன்னா, எந்த ஒரு வேலை செய்யறா இருந்தாலும் யாராவது ஒருத்தவங்க மகரத்தை எப்படி தூண்டி விடணும், அந்த மாதிரி கும்பத்தையும் பெரும்பாலான நேரத்துல நீ செய்வப்பா, உன்னால முடியும், நீ எக்ஸலண்டா செய்வ அப்படின்னு ஒரு நல்ல வார்த்தை பேசினா கும்பம் ரொம்பவே சந்தோஷப்பட்டுருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்கள் நீங்களும் வந்து பாருங்க, தொழிலில் வாழ்க்கையில எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நேர்மையை கடைபிடிக்கிற வரைக்கும் வாழ்க்கை மேல் நோக்கி போயிட்டே இருக்கும். எப்போ குறுக்கு வழி, நேர்மை இல்லாத தனம், ஏமாத்துறது அந்த மாதிரி எல்லாம் யோசிச்சிங்க அப்படின்னா யோசிச்ச கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன்வேர்டாக போகிறத நீங்களே ரியலைஸ் பண்ணுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, ஏழரை நாட்டு சனியில பாத சனி கடைசி காலகட்டத்தில் இருக்கீங்க. சனி பகவான் பெருசாக வறுத்து எடுக்கக்கூடிய நிலைமையில இல்லை. இப்போ ராகு கேது எப்படி இருக்காங்க அப்படின்னா, ராகு பகவான் 1ஆம் பாவம், கேது பகவான் 7ஆம் பாவத்துல இருக்கார். இந்த 1ஆம் பாவத்துல இருக்க ராகு பகவான் லக்னத்துல சுயஸ்தானத்துல இருக்க ராகு பகவான் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, தைரியம், துணிச்சல், எது வந்தாலும் பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு ஒரு அசட்டு தைரியத்தை கூட ஏற்படுத்துவாரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு காஸ்ட்லி ஹோட்டலில் போயிட்டு நல்ல சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்ற ஒரு ஆசையை ஏற்படுத்துவார். இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பார். பொதுவாக ராகு ஜென்மத்தில் வரும்போது கூட்ட குடும்பத்தோடு இருக்கிறது பிடிக்காது. நீங்கள் எல்லாம் என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் தனியாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக பீச்சுக்கு போயிடுறது, தனியாக ஹாஸ்டல் போயிடுறது, இந்த மாதிரிலாம் செய்வாங்க. தனியாக வீடு எடுத்து தங்குறது, இந்த மாதிரிலாம் செய்வாங்க. காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். மற்றவங்களோட சேர்ந்து இருக்க பெரும்பாலும் பிடிக்காது அப்படின்னு தான் சொல்லலாம். சில நேரங்களில், அதாவது சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சி பூர்வமாகவும் சில நேரங்களில் உணர்ச்சி அற்றவர்களாகவும் அவங்க மாறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக ராகு மனதில் ஒரு விதமான பிராந்து அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு ஒரு கிறுக்குத்தனமான ஒரு மனோபாவத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும் சொல்லலாம் ஒரு விதத்தில். அதே மாதிரி பாருங்க, இந்த ஜென்ம ராகு இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும் அப்படின்ற எண்ணத்தை ஏற்படுத்திட்டே இருக்கும். இப்போ ஒன்றும் இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். சாப்பிட்டு முடிச்சுடுவாங்க, வயிறு ஃபுல்லும் நல்லா சந்தோஷமாக சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்குலாம் வேறு ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு தோணும். வயிற்றுல இடம் இருக்காது, இல்லை சாப்பிடணும், அந்த ஒரு கிரேவிங் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வெறும் எண்ணம், வயிற்றுல இடம் கிடையாது, சாப்பிடணுன்ற இதுவும் இருக்காது, வயிறு திம்முன்னு இருக்கும், சாப்பிடணுன்ற இதுவே இல்லை, வயிறு ரொப்பி இருக்கு, இருந்தாலும் எனக்கு ஒரு வெறி வருது சாப்பிடணும் அப்படின்னு. இந்த மாதிரி இது சாப்பிட்றது நான் உதாரணமாக சொன்னேன், அது எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு இருக்கும். எது இருந்தாலும் பத்தாது, இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு வரும். ஏன் அப்படின்னா ராகு தலை மட்டும்தான் இல்லைங்களா, மனித தலையும், அதாவது அரக்கனோட தலையும் பாம்புனோட உடலும். ஆக அவனுக்கு வந்து பாருங்க இன்னும் வேணும், எது கொடுத்தாலும் பத்தாது, இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்ற அந்த ஒரு KGF படத்துல ஹீரோ சொல்லுவார் பாருங்க, நிறைய பார் பார் பாரா தங்கம் இருக்கும், இருந்தாலும் இன்னும் வேணும் அப்படின்னு பார்த்தீங்களா. அந்த எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ம ராகுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பாருங்க ஒரு இனம் புரியாத குழப்பம், இனம் புரியாத பயம் அதுவும் ஏற்படும். வண்டி உதாரணத்துக்கு வந்து பாருங்க, இவங்க ஒரு கோயிலுக்கு குடும்பமாக போயிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க கார் ஓட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க, திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிட்டா குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் செத்து போயிட்டா என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி, ஐயோ என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பயமும் ஏற்படும். ஒன்றும் இல்லை, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. பொண்ணு 7 வருஷம் லவ் பண்ணியிருப்பாங்க, கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. அந்த பொண்ணு ஒரு கல்யாணம் ஆகி ஒரு 5 நாள் 6 நாள் ஆகுது. இவர் ஒன்று சொல்ல அந்த பொண்ணு ஒன்று சொல்ல, ஏதோ ஒரு சின்ன மனஸ்தாபம், அதுக்கு ஐயோ தப்பு பண்ணிட்டோமோ, 7 வருஷம் வாழ்க்கையில் வீண் பண்ணிட்டோமோ, 7 வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டோமோ, இவளை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தது, இவளை கல்யாணம் பண்ணது பெரும் தப்பாக போயிடுமோ, வாழ்க்கையே எனக்கு நரகமாயிடுமோ, இவளை டைவர்ஸ் பண்ணிட்டா என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி. அதாவது என்னன்னா தேவையில்லாத யோசனைகள், தேவையில்லாத குழப்பங்கள், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜென்மராகு ஏற்படுத்துவார். புரியுதுங்களா? சரி, இந்த ஜென்மராகு என்னென்னலாம் ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு உந்துதலையும் ஏற்படுத்துவார். அது ப்ளஸ் இல்லைங்களா? நல்லா சம்பாதிக்கணும், ஓடி ஓடி உழைக்கணும், ஓடி ஓடி உழைக்கணும், உழைச்சி பெரிய ஆளாகணும், அந்த கார் வாங்கணும், இந்த கார் வாங்கணும், இந்த சொத்து வாங்கணும், அந்த சொத்து வாங்கணும், இதையும் ஏற்படுத்துவார். சரி, ஆக மனசுல நிம்மதி அப்படின்றத கொடுக்க மாட்டார், ஆனால் உழைக்கணுன்ற எண்ணத்தையும் ஏற்படுத்துவார். சரி, இப்போ இதுக்கு என்ன பரிகாரம்? இந்த ஜென்மராகு நல்லதை மட்டுமே செய்யணும், மனசுல கெட்ட ஒரு நினைப்புகளை வர வைக்கக்கூடாது, மன சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னா ராகு பகவானுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் அப்படின்னு நம்ம செய்யணும் இல்லைங்களா? என்ன உன்னதமான பரிகாரமாக இருக்கும் அப்படின்னா, நம்ம வீடு காலையில் எந்திரிச்சோடனே ஜன்னல் திறந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பறவைங்க நிறைய சிட்டுக்குருவி, மைனா, இந்த பெரிய பெரிய குருவிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து உட்காரும். ஒன்றும் இல்லைங்க, அந்த குருவிகளுக்கு உணவு, அரிசி, தண்ணி. குருவிகளுக்கு உணவு அப்படின்னும் போது நம்ம ஏதாவது சப்பாத்தி ஏதாவதும் போடலாம். காக்காலாம் சப்பாத்தி சாப்பிடுது, குருவிலாம் வந்து சாப்பிடும். நானே பார்த்துருக்கேன் எங்கள் வீட்டில் குட்டி குட்டியாக புட்டி போடணும். இல்லை அப்படின்னா பெருசாக போட்டால் அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எடுத்துட்டு கீழெல்லாம் வந்து சிந்தும். பரவாயில்ல, ஆனால் சாப்பிடும். சாதம் இல்லைன்னா அரிசி போடுங்க, பச்சரிசி வச்சுட்டு பக்கத்தில் தண்ணி வச்சுடுங்க. இதை விட ஒரு உன்னதமான பரிகாரம் எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே கும்பம் நீங்கள் வந்து பாருங்க, பொதுவாகவே கும்பகோணம் பக்கத்தில் ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம்னு ஒன்று இருக்குங்க. அந்த கும்பேஸ்வரர் ஆலயத்தை போயிட்டு, அந்த கும்பேஸ்வரர் ஆலயத்துக்கு போயிட்டு கும்பேஸ்வரரை வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படின்றது அதீத உத்தமமான பலன்களை கொடுக்கும். அதுவும் செய்ய ட்ரை பண்ணுங்க. சரி, இது ஜென்மராகு பற்றி சொல்லிட்டேன். அப்புறம் கலத்திரஸ்தானத்துல கேது, அதாவது ஏழாம் பாவத்துல கேது. ஏழாம் பாவத்துல கேது என்ன பண்ணுவாரு அப்படின்னா உங்களுக்கும் உங்களோட பார்ட்னர் ஸ்பௌஸ்க்கும் ஒரு சார்ட் ஆஃப் அதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், டிஷும் டிஷும் அப்படின்றத ஏற்படுத்துவாரு அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை வந்து எவ்வளோதான் உங்க மேல அன்பா இருந்தாலும் அதை புரிஞ்சிக்கிற கெப்பாசிட்டி, அவங்களோட தியாக உணர்வை தெரிஞ்சிக்கிற ஒரு பிராப்தமே உங்களுக்கு ஏற்படாது அப்படின்னும் சொல்லலாம். சரிங்களா? நீங்க வந்து பாருங்க, நிறைய எதிர்பார்ப்பீங்க. ஜென்மராகு இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்லணும் நான் தான் சொன்னேன்ல, அவங்களால உங்களோட எண்ணத்தை ஈடுகட்டவே முடியாது. ஸோ உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், அவங்க திருப்பி உங்களுக்கு செய்யறது ரொம்பவே கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப என்ன பண்ணணும்? நீங்க தான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்றீங்க. அப்ப நீங்க உங்களோட எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு அர்த்தம். காரணம் என்ன அப்படின்னா, நீங்க நிறைய எதிர்பார்ப்பீங்க, அதுக்கு ஈடு அவங்க கொடுக்க மாட்டாங்க, அவங்க வந்து அதை ஃபுல்ஃபில் பண்ண மாட்டாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அப்படின்னு வர வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் வச்சா என்ன ஆகும்? குடும்பமே பிரச்சனையா போயிடும் இல்லைங்களா? குடும்பமே பிரியறதுக்கு ஒரு காரணமா இருக்கும், நிம்மதி போயிடும், நீங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழப்ப நிலை வரும். கும்பமே பெருசாக வந்து நல்ல டைம்ல இல்லை இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் வேற என்னத்துக்கு வம்பு தும்பு. அதனால நம்மளோட எதிர்பார்ப்புகளை குறைச்சி சிவனேன்னு இருந்தால் பிரச்சனை இல்லை அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ இதுக்கு பரிகாரம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏழுல கேது. இந்த ஏழுல கேது அப்படின்றது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும் டிஷ்யூம் டிஷ்யூம் இல்லைங்க. நீங்கள் பார்ட்னர்ஷிப்பில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் பார்ட்னர்ஸ்க்கும் உங்களுக்கும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதல்ல அப்படியே புகஞ்சிட்டே இருக்கும், திடீர்னு கபீர்னு எரிய ஆரம்பிக்கும். ஆக இதுவும் வந்து ஒரு காரணம். தொழில் ரீதியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சுட்டு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் தொழில் ரீதியாகவும் பல பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம் இந்த ஏழாம் பாவ கேது. அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, முக்கியமாக குடும்பத்தில் ஒற்றுமை, நிம்மதி, சந்தோஷம், கூட செய்கிற தொழிலில் வந்து கூட நம்ம கூட பார்ட்னர்ஸ் நம்ம கூட பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு உன்னதமான பரிகாரம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா சுந்தரகாண்டம் பாராயணம். சுந்தரகாண்டம் பாராயணம் அப்படின்றது வரும் பாருங்க. ஹஸ்பண்ட்க்கும் ஒய்ஃப்க்கும் இருக்க அந்யோன்யத்தை அதிகப்படுத்தும். உடனே நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பேர்ட்ஸ் ஆகிடுவோமாங்க அப்படின்லாம் கேட்கக்கூடாது. அட்லீஸ்ட் அப்படி எது எது எப்படி எப்படி இருந்துச்சோ அது அப்படி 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 அப்படியே ஓடுறதுக்கு இந்த சுந்தரகாண்டம் பாராயணம் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா சனிக்கிழமை தோறும் ஹனுமன் கோயிலுக்கு போங்க. ஹனுமனுக்கு ஒரு நெய் விளக்கு ஏற்றுங்க. ஏற்றிட்டு 7 முறை ஹனுமன் ஒரு சன்னிதானத்தை சுற்றி வாங்க. சுற்றி வரும்போது ராமநாமம் சொல்லி சுற்றி வாங்க. இதை விட அதி அற்புதமான அதி உன்னதமான ஒரு பரிகாரம் உலகத்திலேயே எதுவும் இல்லை இந்த ராகு கேதுவை பசிஃபை பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். கும்பம் ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம், ஹனுமன் வழிபாடு, பறவைகளுக்கு உணவு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிரகாசமான மேன்மையான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நாங்கள் சொன்ன ராகு கேது பெயர்ச்சி வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் நாங்கள் சொன்ன பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள்ங்க. இதை பார்த்துட்டு இருக்க நிறைய அன்பர்கள் நாங்கள் வந்து பாருங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயத்தை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம்.
அதனால் எங்கள் சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசும்போது எங்களோட நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க, அது டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.